ஐயா, இந்த கிரியா யோகா பற்றி நிறைய இடங்கள் நாங்கள் பார்த்துருக்கோம். எங்களுக்கு அதில் ஒரு முதல் டவுட் என்னன்னா, இது யோகாவா யோகமா? ஏன்னா சித்தர்கள் சார்ந்து பார்த்தீங்கன்னா யோகம்ன்ற டேர்ம் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கோம். நேஷ்னல் வைஸாக சரி, இன்டர்நேஷ்னல் வைஸாக சரி, யோகான்ற டேர்ம் அதிகமாக பரிச்சயமாக இருக்குது. பரங்கிப்பேட்டையை பூர்வீகமாக கொண்டு வர நம்ம பாபாஜின்னு இருக்கப்ப அவர் அருள்ன ஒரு கலையை யோகா பார்க்கப்படுது, இந்த கிரியா பார்க்கப்படுது அப்படின்னா உண்மையிலே இதை நம்ம யோகம்னு சொல்லணுமா யோகான்னு சொல்லணுமா?
ஐயா, இது வந்து யோகம்தான், இது யோகா கிடையாது. நிறைய பேர் வந்து யோகா யோகான்னு தான் நினைக்கிறாங்க. இது வந்து யோகா அப்படின்னு சொன்னாவே உடலில் வந்து ரத்தத்தில் வந்து ரத்த ஓட்டத்தை வந்து வேகப்படுத்துறது தான் யோகா. இது வந்து பார்த்திங்கன்னா யோகங்கிறது வந்து நம்மளுடைய மூச்சு மூலமாக, காற்று மூலிமா, பிராணக்காற்று மூலியமாக இந்த பிராணக்காற்றை நிரப்புறதுனால ரத்தத்தை சுத்தப்படுத்துறது தான் இது யோகம். அது நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் தான் இப்போ யோகாவா யோகமான ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கிறாங்க.
ஆனால் உண்மையிலேயே அதுக்கு சொல்லணும்னா அந்த டேர்ம் யோகம்.
யோகம்தான்,
ஓகே, இப்போ 18 சித்தர்களை கேள்விப்பட்டிருக்கீங்களா ஐயா? அவங்க பண்ணதெல்லாம் என்ன, யோகமா யோகாவா?
யோகம்தான்.
யோகம். எதை வச்சு அவ்வளோ அழுத்தம் திருத்தமா சொல்றேன்?
அதாவது யோகம்தான் முதல்ல வந்து ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குனது. அது மூலிமா இருந்து யோகாவும் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோகாவே அவங்க சித்தர்கள் உருவாக்குனாங்க, ஆசன முறைகளையும் உருவாக்குனாங்க. அப்போ யோகங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஞான அறிவுக்கு உண்டான எட்டக்கூடிய இடம். அதனால் அந்த யோகம்தான் வந்து எல்லாத்தையும் உறுதிப்படுத்துறது.
ஓகே ஓகே,
அதனால் அது தெரியாமல் தான் எல்லாருமே யோகா யோகான்னு நினச்சிக்கிறாங்க. கிரியா யோகம்னா யோகாவுக்காக போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் யோகம்தான் இது உண்மை. அதனால் யோகங்கிறது இது வேறு, யோகாங்கிறது இது வேறு.
வேற. அப்போ இது யோகம் தான் முழுக்க முழுக்க.
இது யோகம்தான்.
ஓகே, இந்த ஜென்ரேஷனுக்கு ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக சொல்லிட்டீங்க.
அதனால தான் பாபாஜி வந்து உட்காந்து யோகம் பண்ணார். யோகாவை வளைச்சி உடம்பை காட்டல எங்கேயுமே.
அதை அவங்க யோகா சனான்னு சொல்லுவாங்க.
ஆமாம், யோகாசனங்கிறது அவர் பாபாஜி செஞ்சிருந்தா சொல்லலாம். அந்த மாதிரி எங்கேயுமே செஞ்சதாக இது வரைக்கும் ஒரு படத்தில் கூட நான் பார்க்கல. அதனால் இது யோகம்தான வழியாக அவர் உட்காந்த இடத்துல வந்து யோகம்தான் செய்தார்.
பாபாஜியோட ஒட்டுமொத்த உருவ தோற்றம் இருக்குல்ல, அதை பார்க்கணுன்ற ஒரு சந்தோஷம், அந்த எதிர்பார்ப்பு நிறைய பேருக்கு இருக்கும்.
நிச்சயமா.
உதாரணத்துக்கு பாபா படம் பார்த்துருப்பீங்க, அதில் ரஜினி சாரே பார்த்தீங்கன்னா அவரோட வாய்ஸ் ஒரு வரும். ஆனால் அந்த உருவ தோற்றத்தை வெளிப்படையாக காமிக்க மாட்டாங்க, ஒரு மாதிரி பிரகாசமான ஒளி மட்டும்தான் இருக்கும். பாபாஜி அவர்களோட தரிசனம்ன்றது ரஜினி சாரி கிடைச்சிருக்கு. அதனால அந்த ஒளி ஸ்வரூபத்தை ஒரு கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு படத்தில் வச்சிருக்கிறதா ஒரு கூற்று இருக்கு. உங்களுக்கு பாபாஜி தரிசனம் கிடைச்சிருக்கா? அப்படி கிடைச்சிருந்தா எந்த ஷேப்ல கிடைச்சிருக்கு?
அதாவதுங்க, பாபாஜி அப்படிங்கிறது வந்து நம்ம பரங்கிப்பேட்டில் பிறந்தாருன்னு நம்ம சொல்கிறோம், 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்தான்னு சொல்கிறோம். ஆனால் அவர் வந்து சாதாரண மனிதர் கிடையாது. நம்ம வள்ளலார் மாதிரி மிகப்பெரிய சக்தி பிடிச்ச தெய்வீக மனிதர். அவர் சாதாரணமாக பார்த்துடலாமான்னா பார்க்க முடியாது. எல்லோரும் நினைக்கிறாங்க நான் பாபாஜி பார்த்துருவோம் அப்படின்னு. நிச்சயமாக பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு ஜென்மத்தில் நமக்கு ஒரு புண்ணியங்கள் இருந்தால் தான் அவருடைய காட்சி நமக்கு கிடைக்கும். அதுலேயும் வந்து நம்ம பண்ணக்கூடிய பயிற்சி, கிரியா பயிற்சி பண்ணும்போது அந்த தீப ஒளி மூலமாக நம்ம பார்க்கும்போது நமக்கு அந்த வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக அந்த காட்சி கிடைக்கும்.
உங்களுக்கு கிடைச்சிருக்கா ஐயா?
எனக்கு கிடைச்சிருக்குது, நான் பார்த்துக்கிறேன். மீண்டும் இப்போ கனவுலையே எனக்கு அடிக்கடி அந்த காட்சி கொடுத்துட்ருக்கிறாரு. ஒவ்வொரு இடத்துக்கு நான் கிளம்பும்போது எனக்கு அந்த காட்சி கொடுப்பார். அப்படி காட்சி கொடுக்கும்போது நான் கிளம்பி வருவேன். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஒரு 3 நாளைக்கு முன்னே எனக்கு நடக்கும்.
ஓ,
அதனால் எனக்கு அந்த சப்போர்ட் இருக்கிறனால தான் நான் வந்து இந்த கிரியா யோகத்தை ரொம்ப எவ்வளோ தூரம் பரப்ப முடியுமோ அவ்வளோ தூரம் பரப்பணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கிறேன்.
சூப்பர், நல்ல விஷயம் ஐயா. ஐயா, இப்போ நம்ம ஜென்ரிக்காக பேசுவோம். இப்போ எனக்கு spiritual நம்பிக்கை இருக்குன்னு இருக்கப்ப நீங்கள் சொல்கிறத நான் ஓரளவுக்கு நம்பலாம். ஆனால் பார்க்குற எல்லாருமே அப்படி நம்ம சொல்ல முடியாது. அது எப்படி? அதாவது பேய் இருக்குன்னு சொன்னால் கூட இந்த ஜென்ரேஷன் நம்பிடும். ஆனால் கடவுள் இருக்குன்னு சொன்னால் போடா பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு பர்சன் கடவுளை பார்த்துருக்குன்னு சொல்றாருன்னா இதை இந்த தலைமுறை தப்பாக எடுத்துப்பாங்கன்னு தெரிஞ்சா நீங்கள் ஓப்பனாக கிளைம் பண்ணுறீங்களே, இந்த தைரியம் உங்களுக்கு எப்படி வருது ஃபர்ஸ்ட்?
இல்லை, அதாவது கடவுள் இருக்கிறான்னு சொல்கிறோம். கடவுள் இருக்கிறாருன்னா எங்கே போய் காட்டுறதுன்னா யாராலையும் காட்ட முடியாது. இப்போ நம்ம ஒரு சின்ன வார்த்தையை கூட ஒரு உதாரணமாக சொல்லிக்கலாம். கடவுளை பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ஒரு உணர்வுத்தன்மை மூலம் தான் கடவுளை பார்க்க முடியும். அப்போ உணர்வுனா என்ன? நம்முடைய ஒரு உணர்ச்சிகள். அப்போ உணர்ச்சிங்கிற ஒரு சக்தி இருக்கிறனால தான் ஒரு பசுமாடு கன்று போடுது. கன்று போட்டோடனே அந்த பசுமாடு வந்து என்ன பண்ணுது, அந்த குட்டியை வந்து நக்கிட்டே இருக்கும். அப்போ நக்கிட்டு இருக்கும்போது அந்த குட்டி என்ன பண்ணும், நம்ம பால் குடிக்கணுங்கிற அந்த ஒரு உணர்வு ஏற்படும். உடனே அந்த பசுமாடு எனக்கு பின்னால் தான் இருக்குது, நீ போய் குடி அப்படின்னு சொல்லி அதை ஒரு உணர்வுல அப்படியே ஒரு பாசத்தில் பார்க்கும். அப்போ உடனே அந்த கன்றுக்குட்டி போய் உடனே அந்த மடிக்கிட்டு போய் நின்று பால் குடிக்க ஆரம்பிக்கும். அப்போ இதெல்லாம் வந்து யார் நம்ம சொல்லி கொடுத்தோம் அந்த செஞ்சுது கிடையவே கிடையாது. ஒரு உணர்வுத்தன்மையில் அதை போய் இது பண்ண. அந்த மாதிரி நீங்கள் கடவுள்கிட்ட பக்கமாக போகணுங்கிற ஒரு எண்ணத்தில் உணர்வுத்தன்மையாக இருந்தால் நிச்சயமாக பாபாஜினை இந்த இறைவனையே பெருமாளையே பார்க்கலாம்.
அப்பா பெரிய வார்த்தை ஐயா. ஏன்னா உங்கள் வயசுக்கு நீங்கள் சொல்கிறது எங்களுக்கான அறிவுரைகள், அதனால தான் ஐயா. நிறைய யோகம் இருக்கலாம், யோக முறைகள் நாங்கள் கேள்விப்பட்ட அட்டாங்கம்லாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இதெல்லாம் தவிர்த்துட்டு கிரியா தான் மோஸ்ட் பவர்ஃபுல்லு, இதை வச்சு நீ எதை வேணாலும் சாதிக்கலாம், உனக்கு இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு தெரியுமா? அதாவது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிற்பாடு நீ கிரியா பயிற்சி பண்ணிட்டே இருந்து ஒரு கட்டத்தில் நீ சொன்ன மழை கூட வரும்ன்ற மாதிரிலாம் சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ ஆதாரம் இல்லாம எதுவுமே நம்ப மாட்டோம்னு இருக்கப்ப இந்த ஜென்ரேஷன் நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
ஐயா, மழை வரணும் அப்படிங்கிறது வந்து இயற்கை. இயற்கையில் மழை வர்றதுக்கு நம்ம வந்து வான்னு சொன்னால் மழை வருதுன்னா அது எந்த விதத்தில் வரும்? இது எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? இது வந்து நானே சொல்லிக்கிறேன், நீங்கள் 21 நாள் பயிற்சி பண்ணால் உங்கள் உடல் மாறும். 48 நாள் பயிற்சி முடிச்சுட்டு மழையை கூப்பிட்டா மழை வரணும், வரணும்.
வரணுன்றீங்களா?
இதுதான் உண்மை, வரும்.
சாத்தியமா இந்த காலகட்டத்தில் இதெல்லாம்?
இது சாத்தியம். ஆயிரக்கணக்கான பேத்துக்கு நம்மளுடைய பயிற்சி எடுத்தீங்களும் மழை வந்திருக்கு. அதோட ஆதார வீடியோவும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே, தெரியாமல் கேட்குறேன். இப்போ ஒரு 40 பேர் உங்கள்கிட்ட பயிற்சி எடுக்கிறாங்க, 40 பேர் 48 நாட்கள் பயிற்சி முடிச்சிட்டாங்க. ஒரே நேரத்தில் 40 பேர் மழை வரணும்னு வேணா அப்போ ஊர் என்ன ஆகுறது? அது மாதிரி நீங்கள் சொல்றது பாசிபிலிட்டி நடந்துச்சுன்னா,
இல்லை, மழைங்கிறத வந்து நம்ம கூப்பிட்றோம், அந்த மழை வரும், அவ்வளோதான். ஊரை அழிக்கிற அளவுக்கு வரணும்னு நம்ம கேட்கலையே. மழை வரணும், அவ்வளோதான். மழை வந்துருச்சு.
ஆனால் பாசிபிலிட்டி இருக்குன்றீங்க இதுக்கு.
ஆமாம், உண்மைதான். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கணும். அப்போ மழையை வந்து நம்ம கூப்பிட்டு வந்துச்சுன்னா நம்ம நினைக்கிறது நடக்குதுன்னு அர்த்தம். ஒரு டெஸ்டிங் தான் அது.
ஓகே, மற்றையோ
நம்மளும் பிரபஞ்சத்துக்கும் ஒன்றாக இணைஞ்சிருக்கிறோமாங்கிற ஒரு டெஸ்டிங்.
ஓகே, இப்போ நானும் பிரபஞ்சமும் கனெக்டாக இருக்கோம் ஐயா.
ஆமாம்,
அப்போ எனக்குன்னு ஒரு விஷயம் கேட்டு அது கிரியா மூலமாக கிடைக்கிறேன்னு பொருத்தி பார்த்துக்க முடியுது. சரி, நான் கனெக்ட் ஆனால் எனக்கு கிடைச்சிருச்சுன்னு.
நிச்சயமாக பார்க்கலாம்.
ஆனால் மழைன்றது எல்லாருக்குமானது.
ஆமாம்
ஸோ இது போலையும் பொது பலனையும் கொண்டு வர முடியுமான்னு கேட்குறேன்.
ஐயா, இயற்கை வந்து 5 பஞ்சபூதங்க ஐயா. இந்த 5 பஞ்சபூதங்களும் நம்ம உடலில் இருக்குது. இந்த உடலுக்கும் இயற்கைக்கும் ஒன்றா சம்மந்தமாக இருந்தால் தான் இந்த உலகத்தில் வாழ முடியும். அப்படி தான் நம்ம ஒவ்வொரு நிமிஷம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
நம்மளை கேட்டால் நம்ம காற்று சுவாசிக்கிறோம், இல்லை நம்மளை கேட்டால் நம்ம தண்ணி குடிக்கிறோம், நம்மளை கேட்டால் நம்ம சாப்பிட்றோம், எதுவுமே கிடையாது. இங்கே பசிச்சா சாப்பிட்றோம், தேய்ச்சா குடிக்கிறோம், நம்ம தானாகவே காற்று வேணும்னா எடுத்துக்கிறோம், இந்த சூரிய ஒளி வேணும்னா உடனே எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி இதெல்லாம் இயற்கையாகவே நமக்கு இயற்கை கொடுத்துட்டு தான் இருக்குது. ஆனால் என்னைக்காவது நன்றி சொன்னோம்னா அந்த இயற்கைக்கு ஒரு தடவை கூட நம்ம நன்றி சொன்னதில்லை.
ஓகே ஐயா, எங்க நான் வெளிப்படையாக கேட்டுறேன், கடவுளா இயற்கையா? உங்களோட நம்பிக்கை எங்க?
கடவுள் வந்து இயற்கையில் தான் இருக்கார்.
ஓ ஓகே.
இயற்கை தான் கடவுள். அதாவது கிரியா யோகம்னு நீங்கள் கேட்டீங்க ஒரு கேள்வி. கிரியா யோகத்தில் மட்டும் ஏன் இந்த பவர் இருக்குது, மற்ற இதில் இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. நிச்சயமாக வந்து இந்த கிரியா யோகத்தில் தான் அதிக பவர் இருக்குன்னு நான் சொல்ல முடியும். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு மந்திரங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி. இந்த மந்திரத்தை உருவாக்குறதுக்கு முதல்ல ஒரு இடம் வேணும். இப்போ ஒரு வீடு கட்டுறேன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஒரு பேஸ்மெண்ட்டம் போடணும்னு நினைப்பீங்க. அந்த பேஸ்மெண்ட்டம் போடுறதுக்கு அந்த இடம் வந்து முதல்ல சுத்தமாக இருக்குதா, அப்புறம் அந்த இடத்துல பேஸ்மெண்ட்டம் போடலாமா, அப்புறம் வீட்டை ஆரம்பிக்கலாமான்னு நீங்கள் முடிவு பண்ணணும். அப்போ இந்த கிரியாங்கிறது முதல்ல நம்ம உடலை ஆரோக்கியமாக படுத்துது. இந்த ஆரோக்கியம் இருந்தால் தான் நீங்கள் மற்ற எல்லா யோகத்துக்குள்ளேயும் போக முடியும்.
ஓ
நீங்கள் எந்த யோகம் வேணால் எடுத்துக்கலாம், அது ஒவ்வொரு யோகமும் ஒவ்வொரு சக்கராக்குள்ளே போகிறது தான். ஆனால் அந்த சக்கராக்குள்ளே போனாலும் அதனுடைய பாதிப்புகள் வர்றது யாருக்கு தெரியுதில்லை. முதல்ல உடல் ஆரோக்கியமாக வேணும். உடல் ஆரோக்கியமாக இருந்துட்டால் நீங்கள் எந்த யோகத்தை வேணால் எடுத்துக்கலாம், தப்பில்லை. ஆனால் கிரியா யோகம் அப்படி கிடையாது. உடலையும் ஆரோக்கியப்படுத்தும், உங்கள் ஆன்மாவையும் சுத்தப்படுத்தும், உங்கள் மனதையும் சந்தோஷப்படுத்தும், உங்களை கூடு விட்டு கூடு பாய வைக்கும்.
அப்பா, அதெல்லாமா
ஆமாம், நிச்சயமாக கூடு விட்டு கூடு பாய வைக்கும். இந்த ஆன்மாவை எடுத்துட்டு நீங்கள் போகிற பயணம் உங்களுக்கு தெரியும். மறுபிறவி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்.
கிரியா யோகம் மூலமா?
ஆமாம்.
ஓகே ஐயா, நீங்க கூடு விட்டு கூடு பாடுதுன்னு சொன்னதை போகர் சித்தரோட கனெக்ட் தான் எங்களுக்கு கிடைக்குது. ஏன்னா அவர் பத்தி நாங்கள் படிக்கிறப்ப இந்த வித்தையை பத்தி தெரிஞ்சிருக்கோம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலையை, இந்த யோகத்தை போகர் சித்தர் வரைக்கும் கற்று தெரிஞ்சு வச்சிருக்காருன்னு சொல்ல வரீங்களா?
இல்லைங்க, அதாவது போகர்னு இல்லை, இந்த கலையை உருவாக்குனதே பெருமான் தான்.
ஓகே.
பரமேஸ்வரரும் பரமேஸ்வரி தான் இதை உருவாக்குறாங்க. இந்த கலை பரமேஸ்வரன் பரமேஸ்வரியை உருவாக்கி யார் கொடுக்குறாங்கன்னா மகாவிஷ்ணு கொடுக்குறாங்க. மகாவிஷ்ணு மூலிமா அகத்திய முனிவருக்கு கிடைக்குது. அகத்திய முனிவரிலிருந்து அர்ஜுனு கிடைக்குது. அர்ஜுன் மூலமாக பல சித்தர்களுக்கு மகான்களுக்கு இந்த மாதிரி வருது. இப்படி வரும்போது தான் காலப்போக்கில் மகாவதார் பாபாஜிக்கு வருது. மகாவதார் பாபாஜிலேருந்து நம்மளுடைய இயேசுநாதர் கிடைக்குது. அதுக்கு அடுத்து நபிகள் நாயகத்துக்கு கிடைக்குது. இப்போ 3 மதத்துக்கு இந்த கிரியா யோகம் இருக்குது. ஆனால் யாருக்குமே தெரியாது.
இப்போ நீங்க சொன்ன விஷயத்தையும் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அதாவது கிறிஸ்தவர்களும் இஸ்லாமிய நண்பர்களும் அதை எப்படிங்க சொல்லுவீங்க?
ஒத்துக்க மாட்டாங்க. நிச்சயமாக
ஏன்னா இந்த கிரியான்றதை ஹிந்து மார்க்கம் சார்ந்தா எல்லாரும் பார்த்து பழக்கம். ஏன்னா கடவுள்கள் இப்படி வரதுனால இந்த பக்கம் பார்ப்பாங்க. அவங்களை கன்வின்ஸ் பண்றதா இருந்தா நீங்க எப்படி சொல்லி புரிய வைப்பீங்க?
இல்லை, அது வந்து ரகசியம், அதை நம்ம அந்த இடத்துல சொல்ல முடியாது.
ஓகே, நான் படிச்ச வரைக்கும் அதை சொல்றேன், உங்ககிட்ட கனெக்டாக தான் பாருங்க. இப்போ ஜீசஸ் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு 12 14 வருஷங்கள் ஒரு என்ன ஆனாரு, எங்க போனான்னு யாருக்கும் தெரியாது. முகமது நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரும் நடுவில் 12 14 வருஷம் எங்க போனான்னு தெரியாது. ஸோ இது எல்லாரும் சில பேர் கிளைம் பண்றது இல்லை, அவங்கெல்லாம் கிரியா யோகா தான் பயிற்சி பண்ணிட்டு இருந்ததா சொல்றாங்க. நம்பிக்கை தான், பட் இது வரைக்கும் நிரூபிக்கப்படலை. நீங்க சொல்ற விஷயம் இதோட கனெக்ட் ஆனதா?
ஆமாம், நிச்சயமாக இந்த ஒரு ஒரு மந்திரத்தை 3 பேருமே ஒரு மாதிரி தான் எடுத்திருக்காங்க. நபிகள் நாயகமா சரி, இயேசுநாதர் சரி, பாபாஜி சரி, எல்லாமே எடுத்திருக்காங்க. ஆனால் இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாவதார் பாபாஜி ஒரு சம்சாரி எடுக்கலாம், சாதாரண மனிதனும் எடுக்கலாம்னு சொல்லிட்டார்.
கல்யாணம் ஆனவங்களும் எடுக்கலாம்.
ஆமாம், நிச்சயமாக எடுத்துக்கலாம், இதெல்லாம் எந்த ஒரு இடையூறுகளும் கிடையாதுன்னு சொல்லிட்டார்.
ஐயா, இப்போ நான் கிரியா யோகா கற்றுக்கணும்னு விரும்புகிறேன். ஒரு சில விஷயங்கள் இருக்கும்ல, அதாவது நீ ஒன்று முதல்ல தயார்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு முதல்ல ரூல் ஒன்று போடுவாங்க. ஒரு நாளைக்கு 3 வேளை குளிக்கணும்லாம் சொல்லுவாங்க. இது போல் நான் உங்ககிட்ட கற்றுக்க வரதா இருந்தால் நான் என்னென்னலாம் பண்ணணும்?
ஐயா, கிரியா யோகம் பண்ணுறீங்க, நிச்சயமாக 2 நேரம் குளித்தா போதும். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்லாம்னா சாப்பிட்லாம்.
அப்படிங்களா?
ஆமாம், கட்டாயமாக சாப்பிட்லாம். நீங்கள் என்ன சாப்பிட்டுட்டே அதை சாப்பிட்டுட்டே வரலாம். ஏன் நான்வெஜ் சாப்பிட்டு நான் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் அதுக்கு ஒரு கேள்வி வச்சுருக்கேன். அதாவது நீங்கள் நான்வெஜ்ஜை வந்து ஆசைப்பட்டு உங்களுக்குள்ள ஆசையை அடக்கிட்டு நீங்கள் பயிற்சி பண்ணால் நிச்சயமாக பண்ண முடியாது. நீங்கள் நான்வெஜ்ஜை எடுத்துகிட்டு நீங்கள் பயிற்சி தீவிரமாக போனீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் நான்வெஜ் வேண்டாம், நீங்களே வெளியே வந்துடுவீங்க.
ஓ, அப்படி வர்றதா இது? ஓகே, Right right.
இதுதான் விஷயம் அதில். ஆமாம், அதனால் நான்வெஜ் எடுக்கிறத வந்து தப்பு இல்லை. உங்கள் மனசு சொல்லணும் எனக்கு நான்வெஜ் வேண்டாம் அப்படி. அப்போ என்னைக்கு சொல்லுதோ அன்றைக்கி தான் நீங்கள் வெளியே வர முடியும்.
நம்மளா நினச்சி பண்ணுறது கிடையாது.
இது வந்து பாரம்பரியமாக பழக்கிட்டாங்க நான்வெஜ்ஜை. நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும் அந்த மாதிரி பண்ணணும், அதை பழக்கிறதுனால தான் நம்ம நான்வெஜ்ஜை விட்டு வெளியே வர முடியல. நிறைய பேத்துக்கு அதுதான், நான் ஆன்மீகத்தில் நிறைய பண்ண ஆசை இருக்குது, ஆனால் நான் வந்து நான்வெஜ்ஜை விட முடியலையே அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நான்வெஜ்ஜை விடுறதுக்கு ஒரு காரணம் இந்த கிரியை மிகப்பெரிய உதவியாக இருக்குது.
அப்பா, பெரிய விஷயம்.